மெட்ராஸ்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வைரஸ். ஒரு நாலு நாளைக்கு பயங்கர ஹை ஃபீவரா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து நாளைக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன், பயங்கர த்ரோட் பெயினா இருக்கு. முன்னாடிலாம் வைரஸ் ஃபீவர் வந்தா ஒரு வாரம் மட்டும்தான் இருக்கும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஒன் மந்த்துக்கு மேல கண்டினியூஸ் ஆகுது. ஏன்னா வைரஸ் ஃபீவரால இப்ப நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், சரியாயிட்டேன். இது மாதிரி நிறைய மெட்ராஸ்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வைரஸ். ஒரு நாலு நாளைக்கு பயங்கர ஹை ஃபீவரா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து நாளைக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன், பயங்கர த்ரோட் பெயினா இருக்கு, குரல் வர மாட்டேங்குது. அது போல வறட்டு இருமல் ஒரு மாசம் ஆகியும் ஒன் மந்த் ஆகியும் நிக்க மாட்டேங்குது வறட்டு இருமல். இதற்கெல்லாம் ஒரு மூலிகை டீ இருக்குங்க, அதான் ஓராக் டீ. இந்த ஓராக் டீயை பத்தி நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அது எப்படி செய்யறதுன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்றது உங்களுக்கு சொல்லித்தரேன். ஒரு டம்ளர் தண்ணிக்கு இங்க பாருங்க, ஒரு ஸ்பூன் இப்ப வந்து உங்களுக்கு காமி காமிக்கிறதுக்காக ஒரு நிறைய தண்ணி ஊற்றிட்டேன். ஒரு டம்ளருக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு அரை ஸ்பூன் இப்படி போட்டுக்கிறேங்க. எடுத்து போட்டீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்ம வந்து எல்லாருக்குமே போடணும் அப்படின்னு சொன்னா வீட்டுல ஒரு நாலு பேர் இருக்கீங்கன்னா நாலு டம்ளருக்கு ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் நீங்க ஓராக் டீயை போடுங்க. போட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சிருங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இதுக்கு வந்து குழந்தைங்களுக்கு தான் கொடுத்துட்டு வந்தோம்னா இளநரையே வராது, அதோட முடி நரைக்காது, பார்வை திறன் குறையாது, அது போல எலும்பு தேய்மானம் ஆகாது, மூட்டு வலிகள், அதாவது வலி, உடம்பு சார்ந்த வலிகள் இது வந்து போக்கும். அது போல ரத்தத்துல உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துது. இன்னும் சொல்ல போனா நம்மளுக்கு வந்து கேன்சர் செல்ஸ் வந்து அழிக்கக்கூடிய ஆற்றல் இந்த ஓராக்கு உண்டு. இங்க ஓராக் ஆக்சிஜன் ரேடிக்கல் அப்சார்ப்ஷன் கெப்பாசிட்டி, இதை போய் நீங்க நெட்ல பாத்தீங்கன்னாவே தெரியும். அப்படி அற்புதமான ஒரு மூலிகை டீயை டெய்லி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு ரொம்ப ஹை ஃபீவரா இருக்கு, உங்களால தாங்க முடியலன்னு சொன்னா டாக்டர்கிட்ட போயிட்டு ஏதாவது ஒரு ஆன்டிபயோட்டிக் அல்லது ஏதாவது ஒரு டேப்லெட் வாங்கி அவருடைய பிரிஸ்கிரிப்ஷன் மூலியமா சாப்பிடுங்க. அது போ அது அது போயிட்டு இருந்தாலும் இதை ஒரு நாளைக்கு மூணு டைம் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னா இம்யூன் பவர் வந்து ஜாஸ்தி ஆகுது. ஏன்னா இதுல வந்து ஆம்பூர் திராட்சை, நாட்டு மாதுளை விதை, ஏன்னா நாட்டு மாதுளை விதைலாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட்டுக்கு நல்லது. சுண்டுப்பட்டை சேர்த்திருக்கோம், நம்மளுடைய சர்க்கரையின் அளவை வந்து கட்டுப்படுத்தும். இது நிறைய மூலிகைகள் இதுல சேர்த்திருக்கிறதுனால உடம்புக்கே பாத்தீங்கன்னா பயங்கர புத்துணர்ச்சியா ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ஆரோக்கியமா இருக்கும். இந்த டெய்லி நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த வைரஸ் ஃபீவர்ல வர்ற பாதிக்கப்பட்டு நம்மளுக்கு உடம்பு சில உறுப்புகள் பாதிக்கப்படும் பார்த்தீங்களா, அதுல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். அதான் எப்படி செய்யணும்னு பாருங்க. அதுக்குள்ளேயே நம்ம ரெண்டு நிமிஷம் கூட இல்ல தயாரிச்சாச்சு. ஏன்னா பால் கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொதிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், அது செரிமானம் ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். பட் ஆனா அது பாத்தீங்கன்னா அவ்வளவு அருமையான டீ, சீக்கிரத்திலே செரிச்சிடும், நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். இம்யூன் மெயினா வந்து இம்யூன் பவர் வந்து இதை வந்து கூட்டுதுங்க. இதுல வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிடலாம். அந்த மாதிரி ஜீனி வந்து இதுக்கு பத்தியங்க, இதுல போடாதீங்க. நாட்டு சர்க்கரையோ அல்லது கருப்பட்டியோ தேனோ போட்டு சாப்பிடலாம், அல்லது அப்படியே கூட சாப்பிடலாம். இது வடிகட்டவே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிடலாம். ஃபில்டர் பண்ணாம அப்படியே சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. அங்கே பாருங்க, சாப்பிட்றேன் பாருங்க, நல்லா பாருங்க எப்படி சூப்பரா இருக்கு பாத்தீங்களா.
ச்சே, அற்புதமா இருக்கு. இதை டெய்லி ரெண்டு வேளை சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. அப்படி ஒரு அற்புதமான மூலிகை டீயை நீங்க வேணும்னு நினைச்சீங்கன்னா ஆர்டர் பண்ணிக்கிறங்க. வாட்ஸ்அப்ல கேட்டீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணி விட்டுருவேன். நீங்க இருந்த இடத்துல இருந்தே இதை வாங்கிக்கலாம். வீட்டுல வந்து எல்லாரும் சாப்பிட்டோம்னா குடும்பமே ஆரோக்கியமா இருக்கலாம். இதை வாங்கி இந்த ஓராக் டீ எல்லாரும் பயன்படுத்தி ஆரோக்கியமா இருப்போம். ஆரோக்கியம், மகிழ்ச்சி, நிம்மதி அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.